ஒரு பெரிய அதிகாரிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சியில என்னப்பா பண்ண போறீங்க, கூடி கலைய போறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நம்ம அப்படிதான் இருந்திருக்கோம். நம்மளை மாதிரி உணர்வும் நம்மளை மாதிரி வெறியும் கிடையவே கிடையாது. ஆனா ரிசல்ட் என்ன? பயன்படுத்துவது, காரியம் சாதிப்பது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மறந்து போன ஒரே சமூகம் ஆண்ட பரம்பரை சமூகம் தான். அதனால வந்து இந்த நிகழ்ச்சியை இரண்டு சைடும் சரியா பயன்படுத்திக்கணுன்றோம். ஏன்னா இதுல சில பேரோட உழைப்பு இருக்கு, பல பேரோட பொருளாதாரம் இருக்கு. இந்த நிகழ்ச்சி சென்னையில இவ்வளவு பிஸியான சென்னையில ஏன் ஒன்று கூடுறன்ற ஒண்ணு இருக்கு. நாங்க இந்த நிகழ்ச்சியோட நோக்கத்தை உங்ககிட்ட கன்வே பண்ணிருக்கோமா, நீங்க அதை எடுத்துக்கிட்டீங்களான்றது ரொம்ப முக்கியம். மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்னா இது நடக்காம போறதுனால தான் அந்த மாதிரி வார்த்தைகள் வருது, கூடி கலையிறோமான்னு. அதோட நிப்பாட்டிப்போம். அடுத்தபடியாக சென்னையில இத்தனை ஆண்டு காலம் எனக்கு தெரிஞ்சு வந்து சென்னையில வந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல சமூக உணர்வோடு அப்பப்போ குரல்கள் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இந்த குரல்கள் இன்னை வரைக்கும் ஒதுக்கி ஒ-, ஒலித்து கொண்டே இருக்கிறதுனா அதற்கான நெருப்பை பற்ற வைத்து இன்று வரையும் அந்த தணல் இருந்து கொண்டே இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் பத்தி எரியும் என்ற நோக்கத்தோடு அதற்கு அந்த நெருப்பாக செயல்பட்டு இன்று வரை நம்மளோடு இருந்து வரும் பெரியவங்களை நம்ம இன்வைட் பண்ணி அவங்களை கௌரவப்படுத்துவோம். இங்க எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடலனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரத்துக்கு எனர்ஜியை உருவாக்கி கொண்டு அவர்களை சிறப்பாக வரவேற்போம். முதலாவதாக ப-, பத்மநாபன் சார் அவர்கள் மேடை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது பேண்ட் சந்திரன் சார் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக பெருமாள் சார் வந்து நம்ம கீழ்கட்டிலிருந்து அவங்க வ-, மேலே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக கருணாநிதி சார் கொஞ்சம் மேலே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவசாமி சார் நீங்களும் கொஞ்சம் வாங்க, அப்படி மேலே வாங்க சார், மேலே வாங்க, அப்படி வாங்க. நார்த் மெட்ராஸில் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் முனியாண்டி அண்ணன் அவர்களை கொஞ்சம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் சில பேரை பார்க்காம தவறிட்டேன்னா தப்பா எடுத்துக்காங்க, மன்னிச்சிடுங்க. எண்ணூர்லேருந்து வருகை தந்துடும் முனியாண்டி அண்ணன் மட்டும் வாங்க, மேலே வாங்க, மேலேக்கு வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, வாங்க அண்ணா வாங்க, ஒவ்வொரு பகுதியிலேருந்து வாங்க. நம்ம விவோ சார் பல்லாவரத்துலேருந்து வருகை தந்துடும் விவோ சார் வாங்க சார். நீங்களாம் அந்த காலத்தில் நீங்கள் அப்படியே வாங்க, உங்களை யாரும் தெரியணும், எங்களுக்கு பெரியவங்கன்னா யாரும் தெரியணும் ஒவ்வொரு பகுதியிலையும் வாங்க. மாணிக்கம் சார் கொஞ்சம் வாங்க சார், நீங்களும் வாங்க சார், வாங்க சார், வாங்க, வாங்க சார், மாணிக்கம் சார் வாங்க, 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 வாங்க சார், வாங்க.
நிமிர வைப்பதற்காக நமது சகோதரர்கள் ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் மற்றும் அவர்களுடைய விழிப்புணர்வும் ஒரு முழு காரணமாக உள்ளது. அனைத்து சகோதரர்களும் அவர்களுடைய அனுபவம் மற்றும் ஆலோசனைகள் தான் இன்று வரும் இளைஞர்களும் நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கிறோம்.
சார் சார் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொன்னால் நீங்களும் உங்கள் இதில் கலந்துக்கோங்க சார். வாங்க சார், நீங்களும் எங்களுக்கு சீனியர் தான், வாங்க சார். சேவியர் சார் அவர்களை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பெங்களூர்லேருந்து வந்துடுறாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். இப்போ வந்து எல்லோருமே உங்களை வந்து நம்ம கௌரவப்படுத்தணும், நன்றியை தெரிவிக்கணும். நாங்கள் நிறுத்தணும்னு சொல்கிற வரைக்கும் உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணலாம். கொலை விடலாம், விசில் அடிக்கலாம், கத்தலாம், கை தட்டலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நம்மளுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேணும். எல்லாம் பண்ணுங்க. இது நம்ம உறவுகள், நம்ம அப்பா, அண்ணா, தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா தான். இது பத்தலை, பத்தலை, பத்தலை. இது இன்னும் ஆ விசில் வந்துடுச்சு, விசில் வந்துடுச்சு. விசில்னாலே பயங்கரமாக இருக்குதுப்பா இப்போ தமிழ்நாட்டில். நன்றி, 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 அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பேங்க் சந்திரன். நான் சென்னை தேவேந்திரர் பேரவையினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர், அத்திப்பட்டு சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் இரண்டு ஆண்டுகள் இருந்தேன். மொத்தம் ஆறு ஆண்டுகள் இந்த சென்னை மாநகரிலே பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறேன். அரசு அதிகாரிகளுக்கு ஆன ஒரு சாம் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் ஒரு இரண்டு ஆண்டுகள் இருந்தேன். என்னுடைய நான் வேலை செஞ்சது பேங்க்கு. அது பேங்க் இல்லை, தேவேந்திர வேளாளர் சங்கம் மாதிரி தான் நான் நடத்திக்கிட்டு இருந்தேன். எல்லாருக்குமே தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா எப்பவும் நம்மால் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யும் போதே அது நம்ம பேங்க்கே நம்ம தேவேந்திர குல பேங்க்குன்ற அடையாளத்தை நான் இங்கே முத்திரை குத்துனேன். நான் பொதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு உடனே போய் வேலை செய்வோம். கோடி மீனாட்சிபுரம் கலவரமாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், ராஜபாளையம் மங்காபுரம் கலவரமாக இருக்கட்டும், உடனே உடனே போய் நாங்கள் அந்த காரியத்தை செய்வோம். அது அதுலேயும் ஜெயிலில் இருக்கிற நண்பர்கள் தோழர்களுக்கு மாதம் மாதம் இப்போவும் நான் ஆயிரம் ஆயிரம் ரூபா அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் அவங்கள பார்த்ததே கிடையாது. நான் அந்த பேரை கூட சொல்கிறேன். அதை கண்ணை நாமே போய் வேலை செய்கிறோம் பார்த்தீங்களா, கேட்டு அவங்க அதெல்லாம் பெரிய காரியமாக இருக்குது. நான் மாதம் மாதம் என்னுடைய பென்ஷனில் ஆயிரம் ஆயிரம் அனுப்பிச்சுட்டு இருக்கேன். அவங்க பேர்லாம் இதில் இருக்குது. அவங்கள நான் பார்த்ததே கிடையாது. நான் நான் அவங்கள பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். என்னுடைய பென்ஷனில் ஆயிரம் ஆயிரம் போய்கிட்டே இருக்கு. என் வீட்டுக்கு கூட தெரியாது. அதனால் என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எனக்கு ஆசானாக இருக்கிற வந்து திருவாளர் பத்மநாபன் அவர்கள், கையை தூக்குங்க பத்மநாபன் கையை தூக்குங்க, அவர் தான் என்னுடைய ஆசான். எங்கள் எங்களுக்கு அவர் பெரிய வழிகாட்டி. அவர் நெடுநாள் வாழணும் அப்படின்றத என்னுடைய வேண்டுகோளோட மற்ற மாவட்டங்களிலிருந்து வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
பெருமாள் கீழ்கட்டளை சங்கம் வந்து கேட்குதா? ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தேவேந்திர வேளாளர் சங்கம் கீழ்கட்டளை. பெரும்பாலும் நம்ம பல்லாவரம், அப்புறம் திரிசூலம் இதில் உள்ளவங்கெல்லாம் நிறையா பேர் எங்கள் இதெல்லாம் மெம்பராக இருந்தாங்க. இப்போ இருக்காங்க சில பேர். ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே வந்து இந்த உதவிக்குழு ந- நடத்தி ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து எங்களால் எந்த உதவி செய்ய முடியுமோ கீழ்கட்டத்துக்கு கண்டிப்பாக செய்வோம். எங்களை எந்த நேரத்திலும் அணுகலாம். நான் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி ஒரே ஒரு கருத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது எங்கேன்னு சொன்னால், நம்ம விருதுநகர்லேருந்து சாத்தூர் போகிற வழியில் ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சுருந்தேன் நம்ம பையன், சொந்தக்கார பையன், நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ இந்த போலீஸ்காரங்களாம் என்ன பண்ணாங்க, வந்து சாப்பிடுவாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க. இந்த ரெகுலராக செய்கிறது தான். அப்புறம் என்ன பண்ணாங்க, மாமூல் வேற கேட்க ஆரம்பித்தாங்க. இவன் என்ன பண்ணான், இவனுக்கு கோவம் வந்து இவனுங்களை எப்படா வர்றதை தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக நம்ம சமுதாய தலைவர்னு ஒருத்தர் இருக்கார், நிறையா பேர் இருக்காங்க. அவங்களால நம்ம சமுதாயத்துக்கு எந்த ப- பயனும் இல்லை. சமுதாய பேரை வச்சு இவங்க நல்லா பயனடைஞ்சுக்கிறாங்க. அதில் ஒருத்தரோட ஃபோட்டோ அங்கே வச்சா அவன் பயந்துருவானுங்க போலீஸ்காரங்கன்னு சொல்லி இந்த ஃபோட்டோ வச்சான். அதுக்கப்புறம் என்னாச்சு, இங்கே சாப்பிட்றதுக்கு போலீஸ்காரங்க வரல, பொதுஜனங்களும் வரல. ஏன்னா அந்த ஹோட்டல் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இதனால தான் நம்ம வந்து இந்த பட்டியலேருந்து வெளியேறணும்னு கேட்குறோம். குறிப்பாக இதுவே சரவணபவன் ஹோட்டல் யாருன்னு தெரியும், நல்லா தெரியும் எல்லாருக்கும். அங்கே உங்கள் உட்காரதுக்கு இடம் கிடைக்காது, ஏன்னா அவன் பிசியில் இருக்கான். இந்த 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 கோளாறு சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம எந்த இந்த பாடுபட்டாவது நம்ம பட்டியலிருந்து வெளியேறணும். அதுக்காக நம்ம என்ன தியாகம் செய்யணும்னாலும் தயாராக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பான தேவேந்திரகுல வேளாளர் எனது இரத்தத்தின் இரத்தங்களுக்கு தலைவணங்கி நன்றி தெரிவிக்கிறேன். நான் பதிமூணு வயசுலேருந்து இந்த ஜாதி சங்கத்துக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கொள்கை என்னென்னா, டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி. இந்த சமுதாயத்துக்கு உதவி செய்யலைன்னா போய் சேரு சீக்கிரம், பூமிக்கு பார்வை இருக்காது. இதுதான் என்னுடைய கொள்கை. நான் செய்யாத உதவியே கிடையாது. இந்த சந்திரனாச்சி சொன்னார், சந்திரனாச்சி நம்ம பேங்கு கருணாநிதி அண்ணாச்சி, சகாதேவன் என்னுடைய பணியை இப்போ சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு சகாதேவன், அவருக்கெல்லாம் பாராட்டுகள். எனக்கு என்னென்னா தேவேந்திரகுல வேளாளர்னு அறிவிச்சிட்டாங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த கட்டம் பட்டியல் வெளியேற்றம். அந்த பட்டியல் வெளியேற்றம் வந்தால் தான் என்னுடைய இழப்பு சொர்க்கத்துக்கு போகும். இதுதான் என்னுடைய கொள்கை. யார் எந்த நேரம் எந்த உதவி கேட்டாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி வ-, விடைபெறுகிறேன். நன்றி.
உதவி சாரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டிசம்பர் ஏழாம் தேதி இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற ஒரு ஒரு கருத்தரங்க கூட்டம் வச்சுருந்தேன். அந்த கருத்தரங்க கூட்டத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சினா ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சியோட தொடங்கணுங்கிறதுக்காக ஐயா வந்து எழுபத்தைந்து வயது கடந்தும் இந்த உறவுகளுக்காக சிலம்பம் மற்றும் கராத்தே ஆகியவற்றையோட இந்த இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கலை நிகழ்ச்சிக்கும் கருத்தரங்க கூட்டத்துக்கு முதல் கட்டமாக சிலம்பம் செய்து அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நன்றி.
என் இனமான சொந்தங்களே, வணக்கம். இது வரைக்கும் நீங்கள் வந்து மேடை பேச்சை கேட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்து உங்கள் சொந்தமாக உங்கள் உறவாக ஒரு அறையிலே உரையாட போகிறேன், அவ்வளோதான். அப்பப்போ சில கேள்விகள்லாம் கேட்பேன், சொல்லணும். புர்ஜ் கலீஃபா எங்கே இருக்கு? ஒரு பெரிய கட்டடம், புர்ஜ் கலீஃபா, துபாய். புர்ஜ் கலீஃபா அந்த கட்டடத்தை ஒரு ஏழை தொழிலாளி நைஜீரியன், ஒரு நைஜீரியன்
உறவுகளே, ஐயா ஒரு ஒரு நிமிடம். உறவுகள் அனைவரும்.
நைஜீரியன் புர்ஜ் கலீஃபா பார்த்து அழுகிறான். ஐயோ, எங்க நாட்டிலே இப்படி ஒரு பெரிய கட்டடம் இல்லவே இல்லையே அப்படிங்கிறான். அந்த அராப் அராப் லோக்கல் ஆளு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால துபாயும் நைஜீரியாவோட மோசமான ஒரு நிலைமையில இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு தலைவர்கள் உருவானார்கள், எங்களை வழிநடத்தினார்கள். இன்று நாங்கள் இந்த நிலைமைக்கு, எங்களுக்கு நேச்சுரல் ரிசோர்சஸ் கூட கிடையாது. ஆனா இந்த அளவுக்கு துபாய் வளர்ந்ததுக்கு காரணம் எங்களுக்கு தலைவர்கள், எங்கள் தலைவர்கள். இந்த ஒரு இடத்தை நான் தம்பி அஜய்க்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு இது எல்லாரும் கை தட்டுறீங்க, பட் அஜய் என்ன எதுக்கு கை தட்டுறாங்கன்னு தெரியல அவருக்கு. அஜய்க்காக கை தட்டுறீங்க, அஜய்க்கு தெரியல. இப்பதான் பார்க்குறாரு, அப்புறம் என்னன்னு கேட்டுக்கிற போறாரு. இந்த நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நீ நாட்டுக்கு என்ன செய்ய போகிறாய் என்று உன்னையே கேள். இது யார் சொன்னது? சார்.
Don't ask the, what the country can do for you. You ask yourself what you can do for your country. Kamalakannan sir, கேட்கலையா? கேட்கலையா? இந்த நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நீ நாட்டுக்கு என்ன செய்ய என்று நீ உன்னையே கேள். கென்னடி கென்னடியுடைய one of the famous statement அது. கென்னடி, தங்கம் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும். இந்த டிகேவி குளோபல் டிகேவி ஹெல்ப்லைன் ஒரு சங்கமாக நான் கருதுகிறேன். இந்த சங்கத்தை பலப்படுத்துங்கள். அஜய் இதுக்கு இது உருவாக காரணமாக, நம்ம எல்லோரும் கூடியிருக்கிறதுக்கு காரணமாக இருந்த அஜயை நீங்கள் கவர்த்துங்கள். சமுதாயம் வளரும், சமுதாயம் வளப்படும், நீங்களும் வளர்வீர்கள். நன்றி, வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். தம்பி கண்ணதாசன் இங்க இருக்கார். கண்ணதாசன் கண்ணதாசன் எல்லா மீட்டிங்லையும் சொல்வார், எனக்கு ஐஏஎஸ் வேண்டாம், டாக்டர் வேண்டாம், ஐபிஎஸ் வேண்டாம், ஒரு தொழிலதிபராக உங்களை பார்க்க விரும்புகிறேன். நமக்கு திரைமறைவில் நம்மளுடைய ஸ்டால்வர்ட்ஸ் ஜாம்பவான்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்கள வந்து ஒரு ஒரு அவங்க வந்து சரியாக ரெகக்னைஸ் பண்ணலை. அப்படி ஒரு நண்பரை நான் அரை மணி நேரத்துக்கு மேலே பார்த்தேன். அவரை மேடைக்கு அழைக்கிறேன். உங்களுக்கு அப்புறம் அவரை வந்து சில வாழ்க்கை க திரு தம்பி கமலக்கண்ணன் சிங்கப்பூரில் ஒரு பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு பல அவருக்கு ஆலோசனை ஆலோசனை சொல்றதுக்கு தயாராக இருக்கிறார். இவரை இவரையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எங்கேயோ போயிட்டு இருக்கிறீங்க. அவரோட.
வணக்கம். இந்த டிகேவி உதவி மையம் பத்தொம்போதில் ஆரம்பித்தாலும் நான் வந்து இருபத்தி மூணில் தான் எனக்கு இதே தெரியும். அதை அஜய் அவர்கள் தான் எனக்கு முதல் முதல்ல ஒரு எங்கள் ஓமன்லேருந்து ஒரு கால் பண்ணி ஒரு உதவி வேணும், எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். நான் ரிட்டையர்ட் ஆன ஆள், வீட்டில் தான் இருக்கிறேன், என்ன உதவின்னு. ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டு, அவங்க சின்ன பசங்க தான் ரெண்டு பேர். அம்மாவை கூப்பிட்டு போகும்போது அவங்க அம்மா எதிர்த்தாப்புல வரும்போது தடுமாறி ஸ்பாட்லேயே அவுட்டு. அப்போவே சொன்னாங்க. சொன்ன உடனேயே நான் வீட்டில் தான் இருந்தேன். நான் போய் கூப்பிட்ட உடனே பத்து பேர் உடனே ஓடியாந்தாங்க பாருங்க. எனக்கு அதுதான் இந்த ஆவடியில் ஒரு பெரிய ஒரு ஒற்றுமை இருந்தது. அந்த ஒற்றுமையில் எல்லாருமே இன்றைக்கி நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் தான் சேர்ந்து நாங்கள் ஒரு மருதம் நிதியகம் அப்படின்னு ஒன்று நடத்துகிறோம். நாங்கள் வந்து வேறு யார்கிட்டையுமே பணத்துக்காக போய் கேட்கறது கிடையாது. எங்களுக்குள்ளேயே நாங்கள் உதவிக்கிறோம். மாதம் மாதம் நாங்கள் ஒன்றா கூடுவோம். ஒன்றா கூடி அதில் வந்து ஒரு ரொட்டேஷன் தான் சின்ன, நம்ம ஒன்று சேர்ந்து கலந்துக்கிட்டால் தான் அன்றாட நிகழ்ச்சி என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நம்ம கூடணும். கூடி ஒன்று சேர்ந்தா தான் அதை வளர்க்க முடியும். நாங்கள் அப்படியே ஏறத்தாழ ஒரு முப்பத்தெட்டு லட்சம் நாங்கள் வளர்த்து பெரிய ஒரு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களுக்கு உதவி இல்லாமல் மற்றவங்களுக்கும் நம்ம தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தபோது கூட நாங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா நிதி நாங்கள் கொடுத்துருக்குறோம் எங்களுடைய சார்பாக, மருதம் நிதியகத்தின் சார்பாக. அதே டைமில் நம்ம மருதம் நண்பர்கள் நல சங்க நல நண்பர்கள் நல சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுலேயும் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கோம். நாங்கள் மட்டும் தேவேந்திர குல வேளாளர்ல எல்லா ஊர்க்காரங்களுமே இருக்கிறோம். அதில் ஒரு ஊர்க்காரங்க மட்டும் கிடையாது, எல்லா ஊர்க்காரங்களுமே இருப்பாங்க. திருச்சி, தஞ்சாவூர், தேவக்கோட்டை, நெல்லை, மதுரை எல்லா ஊர்க்காரங்களுமே நாங்கள் பதினஞ்சு பேரில் இருக்கோம். என்னென்னா எங்களுடைய பெரிய வெற்றிக்கு என்னென்னா விட்டு கொடுக்குற மனப்பான்மை, ஒற்றுமை. உங்களுக்குள்ள என்ன கருத்து இருந்தாலும் அந்த கூட்டத்தில் வந்து கலந்து பேசணும். மனம் விட்டு பேசினா தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம நிறையா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது சங்கம் இருக்குது. எல்லாமே குட்டி குட்டி சங்கமாக தான் இருக்குது. இது பெரிய அளவில் வளர்றதே கிடையாது. ஆனால் இதில் நிறைய சங்கங்கள் வந்து இல்லாமே போயிருக்குது. பேருக்கு வச்சுக்கிட்டு நாலு பேரை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒன்று சேருங்க, ஒன்று சேர்ந்து செயல்படுங்க. நம்மளுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிட்டு இருக்கும். ஒற்றுமை வேணும் நம்மளுடைய சங்கத்துக்கு. ஒற்றுமை இருந்தால்தான் நம்மளுடைய காரியங்களை எதையுமே சாதிக்க முடியும். அரசியலுங்கிறது இல்லை, ஒற்றுமை இருந்தால் என்ன வேணாலும் சாதிச்சிடலாம். நம்மளுடைய இது ஒற்றுமை தான் முக்கியம். அந்த ஒற்றுமையை நீங்கள் கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி கூட்டத்துக்கு எல்லாரும் வாங்க, வந்து சேருங்க, என்ன பேசுகிறாங்க பாருங்க. இதில் உதவி உதவி பெறுதல். நான் ரெண்டு உதவி ரெண்டு மூணு உதவி வாங்கியிருக்கிறேன். ஆனால் யாருமே செய்ய முடியாத உதவியை நம்ம திரு அஜய்குமார் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. ரெண்டு பேர் ராத்திரியில் சேர்ம கென்னடி விளாத்தி குளத்துக்காரரு ஆவடியில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இருந்துட்டார். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என்னட்ட சொன்னாங்க. உடனே பதிவு போட்டேன். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட அஜய்குமார் எனக்கு அந்த நேரத்தில் நம்பர் தராரு. கீழ்ப்பாக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு நம்பர் தராருன்னா அவருடைய இரவு பகல் பாராமல் அவர் செய்யக்கூடிய பணி அதை வந்து அவருக்கு காலில் விழுந்து கும்பிடலாம் அவரை. அந்த மாதிரி ஒரு உதவி அவரை யாராலும் இது பண்ண முடியாது. அதே மாதிரி இப்போ புஷ்பராஜ்னு ஒருத்தர் ராமச்சந்திராவில் அட்மிட்டு, அதுக்கும் உடனே நம்பர் கொடுத்தாரு. சிவகாசியில் ஒருத்தர் நம்மளுடைய சிங்கப்பூரில் இருக்கார் ஒரு பையன், அவரும் மகாமூர்த்தின்னு சொல்லி அவரும் வந்து உ- உடனே நம்ம திரு மதுரையில் திருப்பதி வெங்கடேசன் அவன அவரெல்லாம் காலை தொட்டு கும்பிடலாம். அந்த மாதிரி ராத்திரி எந்நேரம் கேட்டாலும் ஒடியாந்து வந்து உதவுறாங்க. நமக்கு இந்த உதவிக்குழு மூலமாக தான் நம்ம எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் நடத்துகிறோம். நேரில் பார்க்குற ஒரு ஒரு அரிய சந்தர்ப்பங்கள் தான் இது மாதிரி ஒரு கூட்டங்கள். ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வாங்க, வந்து என்னென்னு கலந்து பேசுங்க. பேசுனாங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அஜய் போன்ற ஆளுங்க நமக்கு நிறைய பேர் வரணும், உதவி செய்யணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டூ ஓ கிளாக் நம்ம இதை பிரேக் விட்டுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாப்பாடு வந்துருச்சு மேலே, இருந்தாலும் டூ ஓ கிளாக் வரைக்கும். அடுத்தபடியாக சென்னையில் உள்ள சங்கங்களை கூப்பிட்டு அவங்களை கௌரவப்படுத்துவோம். இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கௌரவப்படுத்துவாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே சாப்பிட போவோம். இரண்டாம் பாகத்தில் உங்களுக்கான இந்த நிகழ்ச்சியோட நோக்கத்தை உங்களுக்கு முழுமையாக கடத்துவோம். ஆகவே இரண்டாவது இதில் வந்து எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். அதில் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லோ எண்ணுங்க எல்லாருமே வந்து உதவிக்குழுவில் மெம்பர் ஆகுங்க. வாட்ஸ்அப் தளத்தில் மெம்பர் ஆகுங்க, பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்களும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நன்றி.
அன்பிற்குரிய எனதருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த பெரியவர்களே, இங்கே நிற்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் இந்த சமூகத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு தன்னுடைய குடும்பம் எல்லா நிலைகளிலும் வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்வு என்பது, இந்த வாழ்க்கையில் நாம் எதை விட்டு செல்கிறோம், நம்மளுடைய இறுதி காலத்தில் நாம் பேச வேண்டியது என்ன, பேசாத வார்த்தைகளும் நாம் செய்ய இயலாத வேலைகளுமே நமக்கு இறுதி மூச்சிலே நமக்கு கேள்விகளாக அமையும். இப்படிப்பட்ட சூழலில் நம்மை தாண்டி, நம்மளுடைய குடும்பத்தை தாண்டி, இந்த சமூகத்தை தாண்டி, அவர்களுடைய வேலை மற்ற தொழில் ரீதியான எல்லா வேலைகளையும் தாண்டி பிறருக்காக நாம் ஒரு சிறிய வேலையாவது நாம் கடத்த வேண்டும், செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக, ஒரு உன்னத நோக்கத்திற்காக ஒரு புனித வேலைகளை இங்கே இந்த குளோபல் டிகேவி அமைப்பு என்பது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர் நிலையில் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல பலன்களை அனுபவித்திருக்கிறோமா என்றால் இருக்கிறது. நான் திரு மதிப்பிற்குரிய அஜய் அவர்களிடம் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணினேன். அவங்க ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தமாக நம்ம ஓமந்தூரார் மெடிக்கல் அந்த ஆஸ்பத்திரியில் உடனடியாக என்னை போய் ஒரு நபருடைய அந்த சர்ஜரி சம்பந்தமாக பார்க்க சொன்னார்கள். நான் அங்கே போய் நின்றேன். சென்னையில் சென்னையில் ஓமந்தூரார் ஆஸ்பத்திரியில் போய் நிற்கும் பொழுது அங்கே பார்த்தால் ஒரு கருப்பு கவுன் போட்ட ஒரு பெண் என் முன்னால் வந்து நின்னார்கள். அப்போ யார் என்னன்னு கேட்கும்போது அவங்க ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் இருந்தவர்கள். அவர்களுக்கு அந்த உதவியை நாம் எப்படி செய்ய முடிந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் அவருடைய உறவினர் நம்ம மடிப்பாக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அதை சொல்லி அவங்களுக்கு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக சொல்லி அந்த உதவியை செய்த ஒரு கடமைப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தார்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த குளோபல் ஹெல்ப் ஹெல்ப்லைன் என்பது இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, இதை தாண்டி பல்வேறு சமுதாய சாதிய மக்களுக்கு பயன்படும் அமைப்பாக இது மாறிக்கொண்டிருக்கிறது, இது பரிணமித்துக் கொண்டிருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. இது மட்டுமல்ல, நான் ஒரே ஒரு பதிவு, இது வந்து உளவியல் ரீதியாக நமது ரவிக்குமார் ஒரு பதிவை போட்டிருந்தார். உளவியல் ரீதியாக இந்த மக்களை எப்படி நாம் தட்டி எழுப்புவது, ஒன்று கூட வைப்பது என்பதில் எங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தார். இந்த சமூகம் ஒன்று கூடவில்லை. எங்கு ஒன்று கூடியது என்றால், இந்த சமூகத்தில் ஒரு பெரிய அதிர்வை ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரத்திற்கு அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் கொடுத்தது. அது எங்கே கொடுத்தது என்றால், ரெண்டாயிரத்தி ஏழில் தியாகி இமானுவேல் சேகரனுடைய சமாதியை ஒரு போக்கல் பாயிண்டாக நிறுத்தி இந்த மையத்தில் லட்சோப லட்சம் மக்கள் கூடினால் இந்த அரசாங்கம், அரசு எந்திரம் எல்லாம் திரும்பி பார்க்கும் என்று டெக்கோரம் என்ற அமைப்பை நாங்கள் உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து நபர்கள் தான் அங்கே வங்கியில் உட்கார்ந்து வேலை பார்த்தவர்கள் நாங்கள் உருவாக்கினோம். அதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி ஏழில் தியாகி இமானுவேல் சொல்ற ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள் தேவேந்தர்களின் எழுச்சி நாள் என்று கூட்டினோம். பதினைந்து லட்சம் பேரை அந்த இடத்தில் கூட வைத்தோம். இரு பதினெட்டு ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு மணிமண்டபமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. தியாகியாருக்கான அங்கீகாரம் இந்த அரசாங்கத்தால் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை அன்றைக்கு விதை போட்டோம், இன்றைக்கு விளைவை எடுத்தோம். அதுபோல் இந்த சமூகத்திற்கான கருவை இந்த டிகேவி ஹெல்ப்லைன், இந்த இளைஞர்கள் உட்கார்ந்து பேசுங்கள், உட்கார்ந்து சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஆரம்பத்தில் ரவிக்குமார் சொன்னதை போல ஒரு வேலையை செய்யும் பொழுது இந்த சமூகத்தில் பார்ப்பவர்கள் செயல்படாதவர்கள் உங்களை கேலி செய்வார்கள், செயல்படாதவர்கள் உங்களை திரும்ப திரும்ப கேலி செய்வார்கள். நீங்கள் செயல்பட்டு விட்டால் உங்கள் செயலை பார்த்து பொறாமைப்படுவார்கள், உங்கள் செயலை பார்த்து பொறாமைப்படுவார்கள். கடைசியில் மார்தட்டி கொண்டு நாங்கள் தான் செய்தோம் என்று அங்கீகாரம் கொடுப்பார்கள். அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் சரியாக இந்த அடித்தளத்தை உருவாக்கினால் இந்த சமூகத்தை ஒன்று திரட்ட முடியும், அதை சாதிக்க முடியும். இந்த சமூகம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை அரசாங்கம் அல்ல, அரசு எந்திரம் அல்ல, எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பதற்கு தயாராகும் என்று கூறி எனது வாய்ப்பினை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் எல்லூர் பரமநாடு வந்துருக்கோம். சொந்த ஊர் தான் ராமநாதபுரம். என் பேர் ஞானசேகரன். இங்கே நமது மூத்தவர்கள் எல்லாம் சேர்ந்து மாதவரத்திலே ஒரு இடத்தை அப்போவே வாங்கி போட்டிருந்தாங்க. அந்த இடத்தை எப்படியாச்சும் நம்ம ஒரு பொன் மாளிகை ஆக்கணும், ஐயா இம்மானுவேல் சேகருடைய பேரை உண்டாக்கணும்னு சொல்லி அதில் அரும்பாடுபட்டு ஐயா இசைக்கு அவர் இறந்துட்டாங்க, மோகன் அவர் இறந்தாங்க. அது அவங்கெல்லாம் முழு மூச்சாக இது ஒரு இரநூறு பேர் மட்டும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு கல்யாண மண்டபம் பொன் மாளிகை நம்ம சொந்தமாக நம்மளுக்காக ஒன்று உருவாக்கி வச்சுருக்கோம். அதில் ஒரு வருமானத்தெல்லாம் கொடுத்தா நம்ம மக்களுக்கு வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கமெல்லாம் வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் இங்கேருந்து எனது அன்பு சகோதரர் அவருடைய எல்லாம் சேர்ந்து ஒரு இரநூறு மூட்டை அரிசி அவங்களுக்கு துணிமணி எல்லாம் இங்கேருந்து நாங்கள் அனுப்பி விட்டுருந்தோம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சின்ன பிள்ளை நீங்கள்லாம் வளர ச இளைஞர்களாக இருக்கீங்க, இந்த உணர்வு உங்களை ஊட்டணுங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி இந்த உலகளாவிய தேவேந்திர வேளாளுடைய அந்த இதானது டெய்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் பாருங்கள், நிறைய உதவிகள் பண்ணுறாங்க, நிறைய பேர் இதில் பயன் பண்ணுறாங்க. யாராச்சும் அங்கே இருந்துட்டு அண்ணா என் பையனுக்கு வந்து இப்படி ஆகிப்போச்சு அதை பண்ணுங்க, உடனே செகண்ட் நடத்தி கொடுக்குறாங்க. நிறைய மெடிக்கல் அதிகாரி இருக்காங்க. ஐயா வெள்ளையங்கிரின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் அவர் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறாரு. எது சொன்னாலும் அவர் பண்ணி கொடுக்குறாரு. நிறையா பேர் டாக்டர் உதவி பண்ணுறாங்க. இதோடைய செயல்பாடுகள் வந்து நீங்கள் டெய்லி வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா பல மக்களுக்கு, நம்ம இன மக்களுக்கு இந்த மாதிரி இன்னொரு ச-, பல பலதரப்பட்ட மக்களுக்கு போய் சேருது. ஒரு அருமையான இது. அதனால் இதை நீங்கள் பயன்பெறுங்க. வருங்காலத்தில் நம்ம வந்துட்டு இந்த நாட்டை எப்போ அந்த காலத்தில் ஆண்டோமோ அதே மாதிரி நம்ம ஆளுவோம் என்கிற ஒரு மன உறுதியோடு நாம் பட்டியலில் இருந்து வெளிவந்து நம்ம தேவேந்திர மக்கள் உலக ஆண்டவர்கள் உலகிற்காக உணவு போட்டவர்கள் என்பதை நிரூபித்து காட்டுவோம் என்று சபதமிட்டு இந்த மேடையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
மண்டலமாக.